ஹாய் வாங்க, இன்றைக்கி மீன் குழம்பு சட்டியில் வைக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன், காஞ்சிடுச்சு. சீரகம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்டியில் வச்சா. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு அரைக்க பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், மீன் மசாலா போட்டு மீனெல்லாம் வறுத்து சாப்பிட்டோம். வறுத்த மீன் நிறையா போட்டுட்டேன். குழம்பே கூட இன்றைக்கி இந்த சட்டிக்காக குழம்பு நிறைய குழம்பு கூட போட்டேன். பாருங்கள், மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டியில் செஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம் மீன் குழம்புலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மேலேயே வெடிச்சு சதறும். ஹோல்ஸ் பண்ணிட்டா வெடிக்காது. சட்டி நல்லா காஞ்சிருந்தது. மண் வானல் பாருங்க, மண் வானல் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இதில் செஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நைட்டில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு லெவலே வேறு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். பெரிய பெரிய தக்காளி 3 தக்காளி, குட்டி தக்காளியாக இருந்தால் 4 ஊற்றிக்கோங்க. 2 கிலோ மீன் தலை வால் மட்டும் போட்டு வைக்கிறேன். மீதி எல்லாம் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க மஞ்சள்தூள். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன் மசாலா, அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் கூட பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்து போடலாம். நான் சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். நிறைய பேர் மீன் குழம்புக்கு வெறும் மிளகாத்தூள் தான் போட்டு வைப்பாங்க. நீங்கள் எல்லாம் மசாலா தூள் போட்டு வைங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு 1.5, ஏன்னா புளி ஊற்றி வைக்கிறதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா காரம் நல்லா இருந்தால் தான் டேஸ்ட்டு. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள்,
நான்லாம் எழுந்து எவ்வளோ நேரம் ஆச்சுமா?
கொத்தமல்லி தூள் ஒரு 2 ஸ்பூனு,
எனக்கு ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு.
ஒரு 2.5 ஸ்பூனு, 3 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. குழம்பு நல்லாயிருக்கும். நான் போட்டு வைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலாம் விட்ருங்க. நான் கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்குவேன். நல்லா இந்த இதுலேயே நல்லா வதக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கொட்டை புளி நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. நான் கையில் வடிகட்டிடுவேன். உங்களுக்கு கையில் வடிகட்ட வரலன்னா வடிகட்டுறதுல கூட வடிகட்டிக்கோங்க. இதில் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். மசாலா உப்பு எல்லாமே போட்டாச்சு. ரொம்ப சிம்பிள் குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. நம்ம மீன் வறுத்து சாப்பிட்றத விட இந்த குழம்பு சாப்பிட்றது தான் அவ்வளோ நல்லது. இந்த தலை வாழெல்லாம் போட்டு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் பெரிய பெரிய தலை பாருங்க.
நல்லா எவ்வளோ நல்ல தலைங்கெல்லாம் பெரிய பெரிய தலை. ஒரு தலை நாலாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏரி மீன் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் போய் அங்கேயே டைரெக்டாக வாங்கிட்டு வருது. 1.5 கிலோவோ 2 கிலோவோ 200 ரூபா தான். சாயந்தரம் டைமில் போனால் ரொம்ப சீப்பாக தருவாங்க. மீன் நல்லாயிருக்கும். எனக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீன். நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னாலும் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணுனாலும் பண்ணிக்கோங்க. நான் ஓரளவுக்கு திக்காக தான் செய்வேன். அதான் நமக்கு என்ன தேவையோ வச்சுட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கணும். இந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் அந்த கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. எண்ணெய் திரண்டு வரட்டும். அதுக்கப்புறம் மீனை போட்டு நல்லா கொதிச்ச உடனே நம்ம இறக்கலாம். இறக்க போக்குள்ள வெந்தய பவுட்ரு நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். போட்டுக்க நுணுக்கி வச்சுருவேன். வெந்தய பவுட்ரு ஒரு ஸ்பூனு, நிறைய போடக்கூடாது. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். அப்படி இறக்கக்குள்ளே தூவி இறக்கி வச்சுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. வாங்க நல்லா கொதிக்கிட்டு. இது இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு. இந்த வானலில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மண் வானலில் நைட்டு செஞ்சு மூடி வச்சுட்டு காலையில் சாப்பிடணும். இல்லை காலையில் வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய குழம்பு தான் மீன் குழம்பு. இந்த மாதிரி மண் வானலில் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ. சாமி கும்பிட்டுக்கோ, மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் பாருங்கள், அப்படியே சுற்றி எண்ணெய் திரண்டு நிற்குது. இந்த மாதிரி டைமில் மீனை போட்டுடணும். இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். ஒரு பசங்களுக்காக 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு தலையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்க வரைக்கும் 2 பீஸ், சாருக்கு ஒரு பீஸ். ஐயோ பாருங்க, தலை எவ்வளோ எவ்வளோ பெருசு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரா தலையே. மூணு மீனும் 4 மீனும் மாட்டிருக்கு. 2 கிலோவுக்கு மேலே இருந்தது. நிறைய மீன் வறுத்த நேற்று. அவ்வளோதான், நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்க, 3 தலையும் 2 தலையும் தான் ஒரு வானல் நிறைய ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வச்சிடலாம்.
இந்த வடை சட்டிக்கு மூடி கேட்டேன், அடுத்த முறை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேம்மா. நாங்கள் பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கே பாபா கோயிலில் எல்லாம் விற்பாங்க. பெரிய மார்க்கெட் மாதிரி இருக்கும் வியாழக்கிழமானா. அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போகவே இல்லை, எங்கள் மழை வந்துருச்சுங்க. எனக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா தலை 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 கொதிச்சு ஒரு 2 கொதி கொதிச்சா போதும், மீன் உடனே வெந்துடும். வாங்க பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வானல் கிடைச்சா நீங்களும் வாங்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அப்படியே திரண்டு நிற்கிது பாருங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா திரண்டுருச்சு பாருங்கள். ஃபுல்லாக எண்ணெய் அப்படியே எண்ணெய் திரண்டு நிற்கிதுங்களா. இந்த மாதிரி டைமில் மீன் வெந்துடும். எண்ணெய் திரண்டு வந்தாலே மீன் வந்துடும். வாங்க தலை வால் போட்டு மீன் குழம்பு சூப்பராக சாப்பிட்லாம். காலையில் டிஃபனுக்கு, மதியம் சாதத்துக்கு. இப்போது இறக்க இப்போ ஆஃப் பண்ணுற டைமில் பாருங்க, அப்படி கத்தி கரண்டி வச்சாலே இறங்கும் பாருங்கள். வெந்தயமும் கொஞ்சம் வந்து போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கோம். தனியாக வெந்தயம், கொஞ்சோண்டு பருப்பு வறுத்து புளி சாதத்துக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே அப்படி கொஞ்சமாக தூக்கிக்கலாம். வெறும் வெந்தயமாக இருந்தால் 1/4 ஸ்பூன் போடணும். நான் இந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரு ஸ்பூனாக போடுறேன். ஏன்னா குழம்பு எல்லா பக்கமும் போகணும், அந்த தூள் எல்லா மீன்லேயும் இறங்கணும். அதனால் அப்படி அடியில் இருக்கிறத அப்படி மேலே தூக்கி விடுங்க, மேலே இருக்கிறத அப்படி அடியில் தள்ளி விடுங்க. அப்படி பரட்டி ஒரு பரட்டு பரட்டி சூப்பராக அந்த தூள் தூவினோடனே வாசனையாக தனி. இதுலேயே இப்போ கொத்தமல்லி தழை கட் பண்ணி அப்படியே தூவி இறக்கிட்டா அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா திரண்டுருச்சு பாருங்கள் மீன் குழம்பு சூப்பராக. எனக்கு இந்த தலை குழம்பு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் வில்லேஜில் வளர்ந்ததுனால அங்கெல்லாம் ஏரியில் பிடிப்பாங்க. வலை எங்கள் வீட்டில் இருக்கு, வாங்கிட்டு போய் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இதெல்லாம் சின்ன வயசுலேயே நல்லா சாப்பிட்டு வளர்ந்ததுனால இதெல்லாம் ரொம்ப இஷ்டம். இவங்க எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் தலை சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் அதான் டவுனில் வளர்கிறதுக்கும் வில்லேஜில் வளர்கிறதுக்கும் பாருங்க வித்தியாசம். அது மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கொத்தமல்லி தழை தூவி வச்சு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி செஞ்சு பாருங்கள். எண்ணெய் தொடை ஊற்றுறது இது. நான் துணி போட்டு செஞ்சுருக்கேன், இட்லி துணி போட்டு செஞ்சுருக்கேன் பாருங்கள். இட்லி வந்துச்சா பார்க்கலாம். வெந்துருச்சு சூப்பராக. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகணும். வெந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி இட்லி. இப்போ நம்ம தண்ணி தெளித்து அப்படியே எடுத்துடலாம். இது ஈஸியாக.
இங்கே பாருங்க, இதை தண்ணி தெளித்து ஈஸி மெத்தேடு அப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்க, இட்லி அப்படியே சொல சொலையா. ஃபேன் போடு, ஃபுல்லாக ஃபேன் போடு. இங்கே சூப்பராக வாங்க, இட்லி மீன் குழம்பு ரெடி. தம்பி ரொம்ப சூடாக இருக்குது, டேபிளில் உட்காரு.